ஐயோ நீ பரவாயில்லையா?
என்ன என்னவா இது? காசுக்கு ஆசைப்பட்டு கற்பூரம் வாசனை இல்லைன்னா எப்படி நம்புறது?
ஒரு பொண்ணை பத்தி ஒரே குரல்ல ஊரே பேசுதுன்னா அது பெரிய விஷயம். பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்குதா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
அப்ப முகூர்த்தம் எப்ப வச்சுக்கலாம்?
வர வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல முகூர்த்தம் இருக்கு. அப்ப முடிச்சிருவா.
நல்லது, வாங்க வாங்க வாங்க.
அப்ப நாங்க
கதை கட்டுறேன், கல்யாணத்தை நிறுத்துறேன்னு சொல்லி என்கிட்ட கை நீட்டி பணம் வாங்கிட்டு இங்க நிக்கிற.
நான் ஒண்ணும் சும்மா நிக்கிறேன், தேனூர் போயிட்டு தான் வர்றேன்.
போய் யார் இவன்?
கொண்டாந்து போட்டிருக்கிறேன் இவனை. கலாசிரிய கேட்டிய, இவன் மாத்திரம் உன் கண்ணுல பட்டிருந்தான் வள்ளி என்ன, அவன் பாட்டி மேலேயே சந்தேகத்தை கிளப்பியிருப்பான்.
எழுப்புடா இவனை.
அவனை படைச்ச கடவுளே வந்தாலும் எழுப்ப முடியாது.
அட பாவி, இவனை ஏன்டா தூங்க வச்ச?
இவன் தூங்கலன்னா தர்மமும் தூங்கிடும். ஏமா நீயும் ஒரு பொண்ணுக்கு அம்மா தானே? யாரோ ஒரு ஏழை பொண்ணுக்கு கிடைக்கிற இந்த வாழ்வை பறிக்க நினைச்சிய, அதுக்கு பேர் கழுத்தறுப்பு இல்லையா?
இல்லையா?
பொம்பளை ஆச்சுன்னு பாக்குறேன், இல்ல பாலை கொடுத்து உன்னையும் படுக்க வச்சிருவேன்.
இந்த வெட்டு பேச்செல்லாம் வேண்டாம்.
பார்வதி அம்மா, இப்போதைக்கு நீ இவங்கிட்ட கதை கேட்க முடியாது. கல்யாணம் முடியட்டும், முதல்ல வீட்டுக்கு போ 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 போயிடுமா.
போறேன்டா போறேன். இரு, நீ வீட்டுக்கு வா, உன்னை என்ன செய்யற பாரு.
போ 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 போ. கோமதி கிட்டியா மாத்திரை கொடுத்து வச்சிருக்கிறேன், போன உடனே உன்னையும் படுக்க வச்சிருவா. ஒரு பாவம் இங்கே, மறுபாவம் அங்கே, தூக்க வருவது எங்கே? ஆஹா, நம்ம வாயில இப்படி ஒரு பல்லவியா? நமக்கு பாட்டு வரணும்னா எவனையாவது படுக்க வைக்கிற போல இருக்குது. வரும்போதே எழுதிக்குவோம்.
வள்ளி, வள்ளி,
என்னங்க இது? கல்யாணம் வெள்ளிக்கிழமை தானே, இப்பவே மாலையும் கையுமா வரீங்களே?
அதுவா, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாலேயே நான் பட்ட கடனை திருப்பி கொடுத்துடலான்ட்டு நினைக்கிறேன்.
கடனா?
ஆமா, இந்த ஊருக்குள்ள என் காலடி பட்ட அன்னைக்கே எனக்கு மாலையிட்டு மரியாதை செஞ்சியே.
அன்னைக்கு மாலை மட்டும்தானே உங்க காலடியில விழுந்துச்சு, இப்ப நானே விழுந்துட்டேனே.
நியாயமா இது உன் குடும்பத்துக்கு விழ வேண்டிய புகழ் மாலை. வாங்க
இருங்க இருங்க, என்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் நிச்சயமாச்சு அன்னைக்கே என் குடும்பம் இங்க குடியேறிடுச்சு.
வள்ளி,
ம், விடுங்க, மாலை உதிருது.
மாலை மட்டுமா உதிருது? கண்ணு செவக்குது, உதடு துடிக்குது, உடம்பு நடுங்குது. ஏன் ஏன்?
கல்யாணம் முடியற வரைக்கும் இந்த பயம் நெஞ்சில இருக்கணும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம்
அப்புறமா வந்து பேசிக்கிறேன். இப்ப நான் வர்றேன்.
ஐயோ, மாலை வெட்டிட்டு போறீங்களே.
வீடு தேடி வந்த மாலையை ஏன் வேண்டான்னு சொல்றேன்? இந்த இதை நீ ஏன் வச்சுக்க. அப்போ நான் போயிட்டு வரட்டுமா? வர்றேன்.
First class ticket.
நீங்க வரலையா நாட்டாமே?
நானு அர்ச்சகர் எல்லாரும் பஸ்ல புறப்பட்டு வந்துடுறோம். முகூர்த்தத்துக்கு முன்னா நாங்க இருப்போம். இதான் செலவுக்கு வச்சுங்க.
நாட்டாமே,
அம்மா, வள்ளி என் மக மாதிரி. உள்ளூர்ல கல்யாணமா இருந்ததுன்னா எல்லா செலவையும் நம்மையே பார்த்திருக்கலாம். அதான் வெளியூர்ல மாப்பிள்ளைய தேடிக்கிட்டுதே. ம், வச்சுக்கம்மா.
நீங்க எவ்வளவு நல்ல மனுஷனா மாறிட்டீங்க.
அதுக்கும் காரணம் நீதாம்மா. அறையும் கொடுத்து அன்னைக்கு அறிவுரையும் கொடுத்தியே.
அதெல்லாம் இப்போ எதுக்குங்க?
அன்னையில இருந்து தாமா நான் நல்ல மனுஷனா மாறினேன்.
அக்கா,
என்னடா
இந்தாங்க கடைசாவி.
எங்க அண்ணன் எங்க?
அண்ணன் ஊரை விட்டு போய் நாலு நாள் ஆச்சு.
அப்படியா?
எங்க போனாரு என்னன்னு தெரியல. அதுதான் சாவியை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
சரி சரி, சாவிய நீயே வச்சுக்க. அண்ணன் வர்ற வரைக்கும் கடைய பத்திரமா பாத்துக்க.
அடே அப்படியே வியாபாரத்தையும் பாருடா. அட பிஜில் பிஜில் கொடுத்தாச்சு. ஓங்கப்பா போய் வண்டியில இருங்க. ஓ, உங்களுக்கு வழி செலவு கொடுப்பாங்களா? நல்ல கதை. போமா, நல்லபடியா போயிட்டு வா ராஜாத்தி.
வரையா.
உன்னை மனக்கோலத்துல பாக்கணும் நாங்களாம் எவ்வளவு ஆசையா இருக்கிறோம். ஏறு ஏறு ஏறு. ஜாக்கிரதமா
எல்லாரும் சீக்கிரம் வந்து சேருங்க.
வந்துடுறோம்மா. என்னம்மா பஸ் இல்லைன்னா லாரி இல்லைன்னா வண்டி.
சிச்சுவேஷனுக்கு ஏத்த பாட்டு.
பொன்னம்பலம், பொன்னம்பலம்,
வாயா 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 புது மாப்பிள வாயா உட்காரியா.
என்னப்பா அது பொழுது விடிஞ்சா கல்யாணம்?
அதுக்கு நீ வீங்கு, நான் ஏன்?
சும்மா இருப்பா. வள்ளி ட்ரெயின்ல வர்றா, அவளை வரவேற்கிறதுக்கு ஆள் இல்லாம தவிக்கிறோம். நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ளாரவே உட்கார்ந்துருந்தா
ஐயோ, வரவேற்பை விட எதிர்ப்பு சமாளிக்கிறதுக்கு தான் திறமையே வேணாம். இப்ப நான் வீட்டை விட்டு வந்துட்டேன்னா உன் கல்யாணமே நின்னு போயிடும்.
ஏன்?
இதா படுத்திருக்கான் பார் உனக்கு வில்லன்.
அட மளிகை கடை மாறி இவனா எனக்கு வில்லன்?
இவன் போதும் உனக்கு. இவன் உனக்கு மாத்திரமா வில்லன், எல்லாருக்குமே இவன் தான் வில்லன்.
ஆமா, இவன் என்ன இங்க வந்து படுத்து கொட்ட விடுறான்?
எங்க படுத்தாலும் அவன் இதைத்தான் பண்றான். இத வர அவன் தூங்கிட்டு இருக்கும் போதே சட்டு புட்டுன்னு தாலியை கட்டிடு, முழிச்சுக்கிட்டான் கதை சொல்ல ஆரம்பிச்சிருவான்.
அதனப்பா அது கதை ஒண்ணும் புரியல.
விவரமா நாளைக்கு சொல்ல, நீ புறப்பட.
அதுக்கெல்லாம் பண்ண போல
ஐயோ, ட்ரெயின் டயத்துக்கு வந்தாலும் வந்துடும். வரவேற்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணு. நீ போ, நீ இடத்த காலி பண்ணி நீ போப்பா போப்பா போயிடு.
முகூர்த்த நேரத்துக்காக வந்து சேருவியா?
வில்லன் இருக்கிற இடத்துலயே ஹீரோ வந்துகிட்டு கடை என்ன இருக்குது?
நான் எங்க இருக்கிறேன்?
அதே பாய் மேலதான்.
சரி, என்னது எப்ப பார்த்தாலும் இதையே குடுக்கற?
இந்த இத குடி. பழகிட்டு இல்லையா? பழக்கத்தை மாத்தலாமா?
எத்தனை நாளா குடுக்கற?
நாலு நாளா.
ஐயோ, நான் மோசம் போயிட்டனே, கடை கண்டி எல்லாம் விட்டுட்டு கதை சொல்ல வந்துட்டனே. பொன்னம்பலம், நான் பொங்குனேன்.
ஏன் பொங்குவே? நான் இறக்கி வச்சிருவேன். யார் யா நீ விவரம் புரியாத ஆளா இருக்கிற? விடிஞ்சா கல்யாணம் உனக்கு இல்ல, ட்ரெயின்ல வருது.
யாருக்கு? போறேன்.
வர ட்ரெயினியா?
ஏய், வள்ளி எப்படி வாழ்றா நான் பாக்குறேன்.
என்ன கொன்னாலும் பரவாயில்ல, உன்னை நான் விட மாட்டேன்.
ஏய், உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போக தயாரா இல்ல. போட்டா
அடே, அழிஞ்சு போவீங்கடா, உருப்படாத பசங்களா. உலகம் தாண்டா சீரா சுத்துது, உள்ளுக்குள்ள இருக்கிற நீங்க தான் கண்ணா பின்னாடி சுத்துறீங்க. டேய், விட மாட்டான்டா. வள்ளியினுடைய வாழ்க்கையை அழியறதுக்கு நான் விடவே மாட்டேன். எல்லாம் தடுக்காதீங்க. என்ன யாரு அவனை குத்தணும், அவன் நான் குத்தணும், ஒரே அவனை குத்தணும். என்ன எழுப்புங்க. ஐயோ வள்ளி, உன்னை காப்பாத்தணுமே.
இங்கேயே கடை. ரத்தம் போட்ட கொன்னுடுவேன். வள்ளி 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 சொல்றத கேளு. வள்ளி வள்ளி வள்ளி.
வள்ளி,
என்னை காப்பாத்து!
காப்பாத்த யாரும் வர முடியாது.
கடவுளே, என்னை காப்பாத்து!